ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் எல்லோரும் தீபாவளி சாமி கும்பிட்டுட்டு ஸ்வீட் பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. சாரதாம்மா தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, கங்காவோ யமுனாவோ இந்த வீட்டை விற்றே தீரணும்னு ஒரே கொலுவில் இருக்கிறாங்க அப்பா, அதனால் விற்க போகிறோன்னு சொல்லிட்டு தாத்தாவும் வந்து பூர்வீக வீட்டை ஏம்மா விற்க போகிறீங்கன்றாரு. விஜய் கேட்குறாரு, அப்படி விற்கிறதா இருந்தால் இந்த வீட்டை காவேரியே வாங்கிப்பா, காவேரி பேர்லேயே வீட்டை வாங்கிடுறோம், நீங்கள் போகலாம் வரலாம், பேர் மட்டும்தான் காவேரி இதுன்னு சொல்கிறாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, மார்க்கெட் ரேட்டு என்ன போதோ அதே விலைக்கு நான் வாங்கிக்கிறேன், விலை குறைச்சிலாம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிவினும் இந்த இடத்துல வந்து இது சூப்பர் ஐடியா, சூப்பர், காவேரியே வாங்கிக்கிட்டோன்றாங்க. தாத்தாவும் சொல்கிறாரு, யாருக்கிட்டே வீடு போயிட்டு இடித்து என்ன செய்தாங்களோ போனாங்களோன்னு கவலைப்படுறதே பூர்வீக வீடு காவேரியே வாங்கிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாரதாம்மாவும் ஓகே சொல்லிடுறாங்க. ஆனால் கங்காவும் யமுனாவும் நாங்கள் இந்த வீட்டை காவேரிக்கு விற்க மாட்டோம்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாங்க. எழுந்து போயிட்டு அவங்க சாரதாம்மாவும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது நான் யாருக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன், வீட்டை விற்கணும்னு சொன்னமே தவிர காவேரிக்கு விற்கணும்னு சொல்லலை, காவேரிக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம், காவேரிக்கு கொடுத்து என் குழந்தைங்க அங்கே போனால் இது சித்தி வீடுன்னு தான் சொல்லுவாங்க, நம்ம வீடுன்னா சொல்லுவாங்க, ஏம்மா புரிஞ்சிக்காமல் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மனசில் அவ்வளோ ஒரு கில்ட்டியான ஒரு எண்ணத்தை வச்சுக்கின்னு பேசுதுங்க. ரெண்டுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் காவேரிக்குன்னு எழுந்து போயிடுறாங்க. பாட்டியும் சொல்கிறாங்க, இவங்களுக்கு இப்போல்லாம் காவேரி மேலே ரொம்ப பொறாமையாயிடுச்சு, அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு. சாரதாம்மாவும் எப்படிலாம் இருந்தாலுங்க இப்போ இப்படி பேசுகிறாளுங்களேன்னு வருத்தப்படுறாங்க. இவங்க வந்து வீட்டை காவேரிக்கு தான் தருவாங்களா, இல்லை காவேரியும் வந்து அக்கா தங்கச்சிங்களை நல்லா இனி புரிஞ்சுப்பா, சேலஞ்சும் பண்ணுறா, இந்த வீட்டை நான் தான் வாங்குவேன், வேறு யார் கைக்கும் போக விட மாட்டேன்னு சொல்லிட்டு கங்கா இந்த வீட்டை யாருக்கு கொடுத்தாலும் கொடுப்போம், உனக்கு கொடுக்க மாட்டேன்னு அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே சேலஞ்சு இருக்குது. இந்த சேலஞ்சு என்ன நடக்குதுன்னு நம்ம அடுத்தது எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காவேரி வீட்டை வாங்குவாளான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.